Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய இவர்களுக்கெல்லாம் மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை தமிழக அரசு தரப்புலேருந்து செயல்படுத்துகிறாங்க. அந்த திட்டத்தை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பொறுப்பேற்றது பிறகு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்காக செயல்படுத்திக்கிட்டு வராங்க. தமிழ்நாட்டில் உள்ள பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் சீர் மரபினர் உள்ளிட்ட வகுப்பினர்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றும் விதமாக நவீன சலவையகம் அமைக்க தமிழக அரசு நிதி உதவியுடன் புதுமையான திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. நவீன சலவையகம் அமைப்பதற்கு தேவையான இயந்திரங்கள், மூலப்பொருட்கள், பிற நுண் நிகழ்வுகளுக்கு தேவையான நிதியில் மூணு லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்திற்காக விண்ணப்பிக்க பத்து நபர்கள் கொண்ட ஒரு குழுவாக செயல்பட வேண்டும். அக்குழு உறுப்பினர்களின் ஆண்டு வருமானம் ஒரு லட்சம் மிகாமல் இருத்தல் வேண்டும். மேற்படி திட்டம் மூலம் பயன்பெற விரும்புபவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்துள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தை அணுக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழக அரசு தரப்பில் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வந்து செய்து வராங்க. ஸோ அந்த வகையில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் சீர் மரபினரோட பொருளாதாரத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு புதிய திட்டத்தை ஒன்று செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ அதாவது நவீன சலவையகம் அமைப்பதற்காக பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சம் வரைக்கும் மானியம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த சலவையகம் அமைப்பதற்கு தேவையான இயந்திரம், மூலப்பொருள், பிற நுண்நிகழ்வுகளுக்கு தேவையான நிதியில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சம் ரூபா வரைக்கும் மானியம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் கொண்ட குழுவாக வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த குழுக்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரோட ஆண்டு வருமானம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு உள்ளதாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த திட்டத்தில் சேரணும் அப்படின்னா நீங்கள் ஸோ அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தை அணுகி மேலும் பயனடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.